செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சர்வதேச செஸ் தினம் குறித்த தொகுப்பு, திருச்சியில் நடைபெற்ற பொது நூலக பணியாளர்களுக்கான திறன் மேம்பாட்டு நிகழ்ச்சியில் தேசிய நூலகங்களின் திட்ட அலுவலர் திரு தீபஞ்சன் சாட்டர்ஜி பங்கேற்று பேசிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் சர்வதேச செஸ் தினம் குறித்த தொகுப்பு. சர்வதேச செஸ் தினம் இன்று கொண்டாடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறாம் ஆண்டு முதல் யுனெஸ்கோவால் ஒவ்வொரு ஆண்டும் இந்நாள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. செஸ் கல்வி, சிந்தனை வளர்ச்சி, கலாச்சார பரிமாற்றத்திற்கான ஒரு கருவியாக இந்நாள் ஊக்குவிக்கப்படுகிறது. செஸ் விளையாட்டையும் அதன் உலகளாவிய தாக்கத்தையும் இந்நாள் வெளிப்படுத்துகிறது. செஸ் விளையாட்டின் தாயகம் இந்தியா ஆகும். ஆறாம் நூற்றாண்டிற்கு முன்னரே இந்தியாவில் செஸ் விளையாடப்பட்டதாக வரலாற்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவிலிருந்து பல்வேறு நாடுகளுக்கும் பரவிய செஸ் போட்டி பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் தற்போது புழக்கத்தில் உள்ள வரைமுறைகளுடன் விளையாடப்படுகிறது. செஸ் போட்டியில் வரையறுக்கப்பட்ட பல்வேறு மாற்றங்கள் அது குறித்த பகுப்பாய்வுக்கு வழிவகுத்ததோடு மட்டுமல்லாமல் ஈடுபாடு கொண்ட செஸ் ஆர்வலர்களை உருவாக்கியது என்றே கூறலாம். இந்தியாவின் பாரம்பரிய விளையாட்டாக கருதப்படும் செஸ் மூளைக்கு வேலை தரக்கூடிய அளவற்ற கணித ஆற்றலை வெளிப்படுத்தும் அற்புதமான விளையாட்டு ஆகும். சர்வதேச செஸ் கூட்டமைப்பான ஃபிடேயின் அறிக்கையின்படி இந்தியாவில் எண்பத்து நான்கு கிராண்ட் மாஸ்டர்கள் உள்ளனர். இதில் இருபத்து மூன்று பெண் கிராண்ட் மாஸ்டர்களும் இடம்பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டு நிலவரப்படி உலகின் முதல் நூறு வீரர்களில் ஆண்கள் பிரிவில் விஸ்வநாதன் ஆனந்த் பத்தாவது இடத்திலும் மகளிர் பிரிவில் கோனேரு ஹம்பியும் இடம்பெற்றுள்ளனர். இருபது வயதுக்குட்பட்டோருக்கான ஜூனியர் ஆண்கள் பிரிவில் சர்வதேச அளவில் நூறு பேரில் இருபது பேர் இந்தியாவில் இடம்பெற்றுள்ளனர். அதில் பிரக்யானந்தா இரண்டாவது இடத்திலும், அர்ஜூன் எரிகைசி ஐந்தாவது இடத்திலும், குகேஷ் ஆறாவது இடத்திலும், நிகல் சரின் எட்டாவது இடத்திலும் உள்ளனர். இருபது வயதுக்குட்பட்டோருக்கான பெண்கள் பிரிவில் சர்வதேச அளவில் நூறு பேரில் ஏழு பேர் இடம்பெற்றுள்ளனர். அவற்றில் வேல்புலா சரயு இரண்டாவது இடத்திலும், திவ்யா தேஷ்முக் ஐந்தாவது இடத்திலும், சவிதா ஸ்ரீ பனிரெண்டாவது இடத்திலும் உள்ளனர். இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டராக விஸ்வநாதன் ஆனந்தும் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டராக விஜயலட்சுமியும் திகழ்கின்றனர். மூன்றாண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்படும் உலக சாம்பியன் செஸ் போட்டியில் கிராண்ட் மாஸ்டர் விஸ்வநாதன் ஆனந்த் ஐந்து முறை வெற்றி பெற்று மகுடம் சூடினார்.
பத்ம விருதுகள் மற்றும் சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான விருதுகளை கடந்த ஆண்டு வரை செஸ் வீரர்கள் இருபத்து நான்கு பேர் பெற்றுள்ளனர். நாட்டின் இரண்டாவது மிக உயரிய விருதான பத்ம விபூஷன் மற்றும் உயரிய விளையாட்டு விருதான மேஜர் தியான்சந்த் கேல்ரத்னா விருது என்று தற்போது அழைக்கப்படும் ராஜீவ்காந்தி கேல்ரத்னா ஆகிய விருதுகளை பெற்ற முதல் விளையாட்டு வீரர் விஸ்வநாதன் ஆனந்த் ஆவார். இப்போட்டியில் அண்மை காலமாக இந்திய வீரர்கள் சர்வதேச அளவில் கோலோச்சி வருவதை நம்மால் காண முடிகிறது. உலகின் நம்பர் ஒன் வீரரான மேக்னஸ் கார்ல்சனை இருமுறை வென்ற பிரக்யானந்தாவை நம்மால் மறக்க இயலாது. இந்த போட்டி மனதை தெளிவாகவும் சிந்தித்து நல்ல முடிவுகளை எடுப்பதற்கும் கற்றுத்தருகிறது. இந்த பாரம்பரிய செஸ் போட்டி நமக்கு பொறுமையின் மதிப்பையும் சரியான தருணத்திற்காக காத்திருக்கும் கலையையும் கற்றுத்தருகிறது. மேலும் நிலையான பயிற்சியும் அர்ப்பணிப்புடன் கூடிய உழைப்பும் இருந்தால் இப்போட்டியில் மகுடம் சூடலாம். மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஒடிசாவைச் சேர்ந்த பத்மஸ்ரீ விருது பெற்ற இயற்கை விவசாயி திருமதி கமலா பூஜாரியின் மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரங்கல் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லுக்சான் தொலைபேசி வாயிலாக பேச்சுக்கள் நடத்தினார். இது தொடர்பாக பிரதமர் வெளியிட்டுள்ள செய்தியில், இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பை முன்னோக்கி எடுத்துச் செல்வதற்கான நடவடிக்கைகள் தொடரும் என்று கூறியுள்ளார். அங்குள்ள இந்தியர்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வுக்கான அந்நாட்டின் நடவடிக்கைகளுக்கும் பிரதமர் நன்றி தெரிவித்துள்ளார். நாட்டின் ஐந்து டிரில்லியன் பொருளாதார இலக்கை எட்டுவதற்கு ரசாயன மற்றும் உரத்துறை சிறப்பாக பங்களிக்க வேண்டியதன் அவசியத்தை அத்துறைக்கான அமைச்சர் திரு ஜே பி நட்டா வலியுறுத்தியுள்ளார். நீலகிரி மக்களவைத் தொகுதியின் அன்னூர் மற்றும் அவினாசி பகுதியில் தமக்கு வாக்களித்த மக்களுக்கு தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் நேற்று நன்றி தெரிவித்துக் கொண்டார். பங்களாதேஷில் மாணவர்கள் போராட்டம் காரணமாக அசாதாரணமான சூழல் நிலவுவதால் எழுநூற்று எழுபத்தெட்டு மாணவர்கள் இந்தியா திரும்பியுள்ளதாக வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. அங்குள்ள நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுடன் அரசு தொடர்பில் உள்ளதாகவும் அவர்களை பாதுகாப்பாக அழைத்து வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் வெளியுறவுத்துறை மேலும் தெரிவித்துள்ளது. சேலம் மாவட்டத்தில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் வகையில் மினி டைடல் பூங்கா செயல்படுத்தப்பட உள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
தமிழகத்தின் தலைநகரைப் போல வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் டைடல் நியோ என்றழைக்கப்படும் மினி டைடல் பூங்காக்களை தமிழ்நாடு அரசு உருவாக்கி வருகிறது. அதன்படி சேலம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் அரசு பொறியியல் கல்லூரிக்கு அருகில் மினி டைடல் பூங்கா அமைக்க பதினைந்து ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அங்கு ஐம்பத்தைந்தாயிரம் சதுரடி பரப்பளவில் தரைத்தளம் மற்றும் மூன்று தளங்கள் கொண்ட பிரம்மாண்ட கட்டடம் கட்டுமான பணியினை மேற்கொள்ள முப்பத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதனையடுத்து டெண்டர் விடப்பட்டு பணிகள் தொடங்கின.
பணிகள் தொடங்கிய எட்டு மாதத்தில் சேலம் மினி டைடல் பூங்கா மிக பிரம்மாண்டமாக கண்ணை கவரும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இறுதிக்கட்ட பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வரும் நிலையில் அடுத்த சில வாரங்களில் பணிகள் நிறைவடைந்ததும் மினி டைடல் பூங்கா திறக்கப்படும் வாய்ப்பு உருவாகி உள்ளது. இந்த மினி டைடல் பூங்கா பயன்பாட்டுக்கு வரும்போது சேலத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் ஐநூறு பேருக்கு நேரடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். மேலும் சிசிடிவி கேமரா, தீத்தடுப்பு கருவிகள் உள்ளிட்ட பல்வேறு அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் பாதுகாப்பு அம்சங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. விமான நிலையத்திற்கு அருகில் தேசிய நெடுஞ்சாலையில் மினி டைடல் பூங்கா அமைவதால் பெருநிறுவனங்கள் தங்களது கிளைகளை சேலத்தில் தொடங்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளதாக கூறுகிறார் தகவல் தொழில்நுட்ப நிபுணர் செந்தில் ராஜா.
ஸோ இப்போ இந்த டைடல் நியோ கோவிட்க்கு அப்புறம் வந்ததுக்கப்புறம் என்ன, இங்கே இருக்க லோக்கல் பாப்புலேஷன்ஸ் எல்லாமே அவங்க அவங்களோட ஃபேமிலியோட ஜுடிஷியஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. At the same time companies வந்து அவங்களோட ஆஃபீஸ் இங்கே செட்டப் பண்ணும்போது அவங்களுக்கும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுற டிசைர்ட் ப்ரொடக்டிவிட்டி கிடைக்குங்க. So it's win win for the family as well as for the employer. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்க எம்ப்ளாயிஸ்க்கு ஆப்வியஸ்லி it's வின்ங்க. It's big ஆப்பர்ச்சுனிட்டிங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி தான், இது வந்து ஸ்டீல் பிளான்ட்டை தாண்டி வேற ஒன்றும் பெருசாக இல்லைன்னு நினைக்கக்கூடிய மக்களுக்கு இங்கேயும் ஐடி ஹப் இருக்குது, இங்கேயும் கார்ப்பரேட் வந்துடும் அப்படிங்கிற ஒரு கா ஒரு தாட்டில் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து க்ளோஸாக அந்த டைடல் நியோ வாட்ச் பண்ணுறாங்க, என்ன கம்பெனிஸ் வரப்போகுது, அடுத்த பெரிய என்ன கார்ப்பரேட் இருக்க போகுதுன்ட்டு. ஸோ டவுன் the line பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய ஐடி ஹப்பாக வந்து நம்ம டயர் த்ரீல சேலம் வந்து வருங்கிற ஒரு பாசிட்டிவ் ஹோப்போட நாங்களாம் வெயிட் பண்ணிருக்கோங்க.
சென்னை போன்ற பெருநகரங்களில் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு கிடைக்கும் அனைத்து விதமான வசதிகளும் வாய்ப்புகளும் சேலம் போன்ற வளர்ந்து வரும் நகரங்களிலும் உருவாக்கப்பட்டு வருவது சேலம் பகுதி இளைஞர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது.
மத்திய கலாச்சார அமைச்சகத்தின் பொது நூலக பணியாளர்களுக்கான நாற்பத்தைந்தாவது திறன் மேம்பாட்டு நிகழ்ச்சி திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியில் தேசிய நூலகங்களின் திட்ட அலுவலர் திரு தீபஞ்சன் சாட்டர்ஜி கலந்து கொண்டு பேசினார். அவர் பேசுகையில்,
The program will continue till twenty-third. From nineteenth is started and it will continue till twenty-third of July, and participants from Telangana, Andhra Pradesh, Kerala, Karnataka and Tamil Nadu are participating. About sixty-five participants who are mainly from the public library professionals are attending this training. After attending this kind of program, we have the target that participants will go to their respective library and they will train the other library personnel, other staff who are working under those librarians, so that all can be get benefit of the library automation technology and development of the libraries in respect of the global parameters, in respect of the outward countries where the library system is being developed, so that we are trying to engage the renowned resource persons from other universities, other states, and entire five-day program, ex-, entire expenditure will be borne by Ministry of Culture, Government of India, and, uh, resource persons will also be paid, uh, honorarium T A D A according to the Government of India rules. We organized a program two times in Pondicherry University, but we never organized program in Tamil Nadu. This is the first time we are organizing.
இத்துடன் இன்றைய செய்திகதம்பம் நிறைவு பெறுகிறது.